சென்னை வேளச்சேரியில் கேஸ் பங்க் அருகே நிகழ்ந்த விபத்தில் பள்ளத்தில் விழுந்த இரண்டு பேரை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சதீஷ் முருகன் தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சார், மூணு நாளாக இந்த இந்த இன்றைக்கி போட்ட ஃபோர்ஸை வந்து போட்டிருந்தா நாலாம் தேதியே போட்டிருக்கணும், சரிங்களா? அப்போ போட்டிருந்தா காப்பாற்ற வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து முடிஞ்ச அளவு ஃபோர்ஸை போட்டு அவங்களும் பண்ணாமலாம் இல்லை, யாரும் பண்ணலன்னு நான் சொல்ல விரும்பலை, பண்ணாமலாம் இல்லை. பண்ண வரைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஃபுல்லாக கஷ்டம், இங்கேயும் ஃபுல்லாக கஷ்டம். இங்கேருந்து ஏஇலேருந்து எல்லாமே கரெக்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணால் தான் மற்றதெல்லாம் மூவ் ஆகும், சரிங்களா? மூணு நாள் ஆயிடுச்சு, எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு, ரெண்டாவது நாளே விஷயம் தெரிஞ்சிச்சு, கிடைச்சா போதுன்ற நிலைமைக்கு வந்துட்டோம். இது வரைக்குமே தண்ணி இறங்கலை. அங்கே வந்து நேற்று விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் சொல்லி அந்த சைட்லேருந்து ஊற்றின தண்ணியை இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி அங்கே ஜேசிபியை வச்சு அடைச்சி அங்கேருந்து ஊற்றுற தண்ணியை நிறுத்திட்டாங்க. உள்ளே மொதல் நாள் காப்பாற்றாதது காரணம் அந்த சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ட் ஆச்சுன்னா அரை கிலோமீட்டருக்கு வந்து ப்ராப்ளம் ஆகும்னு சொன்னதுனால இந்த சைடு வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கையை வைக்கலை. எல்லா சிலிண்டருமே வந்து நேற்று நைட்டோட ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு இப்போ வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் ஃபோர்ஸாக தண்ணி வெளியே போகுது.
இல்ல, மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க. மழை பெஞ்சனால தான் எங்களால் மீட்பு பணி பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, அன்னைக்கு மழை பெஞ்ச அன்னைக்கு பாத்தீங்கன்னா யாருமே எதுவுமே பண்ணல.
அன்னைக்கு வந்து
மழை விட்ட அப்புறம் தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. மழை விட்டு நேத்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நேத்து காலைல இருந்து தான் பண்றாங்க.
உங்க யாரோட உறவினர் நீங்க? அவர் பேர் என்ன? அவர் என்ன இங்க பண்ணி
நரேஷோட அக்கா.
என்னோட தம்பி தான் அவன், நரேஷ் அவன் பேர். இருபத்தொன்னாவது. இங்க ரெண்டு வாரம் தான் ஆகுது அவன் வேலைக்கு வந்து. இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தாரு?
இதே வந்து எங்க வீட்டுக்கிட்ட ஒன்று வேளச்சேரியில இருக்கு. அது அங்கேருந்து இங்க ஆள் இல்லைன்னு மாத்தி விட்டாங்க.
கடைசியா எப்போ உங்ககிட்ட பேசினாரு? யார் உங்களுக்கு இந்த தகவல்?
நாங்க சண்டே அன்னைக்கு நானு ஹஸ்பண்ட் பாப்பாலாம் வந்து பார்த்துட்டு போனோம். அவனை பார்த்துட்டு நல்லா தான் பேசிட்டு போனோம். அவன் வீட்டிலலாம் தண்ணி நிற்கிது, ஸோ நம்ம இங்கே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு தண்ணிக்கு பயந்துட்டு இருந்தவன் தான். ஸோ ரூமில் போயிருக்கான். அப்போ அப்படியே விழுந்துட்டு இருக்கு.
இப்போ இதுல எந்த ஆ, சொல்லுங்க.
இதோ நாங்கள் அன்னையிலேருந்து இதோ நாங்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் இங்கே நிற்கிறவங்களாம் எல்லாருமே இங்கே தான் இருக்கோம் நாங்கள்.
கீழே விழுந்தோடனே கதவை தட்டி காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம். ஆனா சிலிண்டர் இருக்கிறதுனால யாருமே காப்பாத்த முன் வரல, அது வெடிச்சிட போதும் சொல்லிட்டு அந்த சிலிண்டரை வந்து எடுத்துட்டாங்க. பழுப்பு வச்சு கேஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்குள்ள இந்த குழியில வந்து எல்லா மழை தண்ணியும் போய் குளம் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அந்த மழை தண்ணி உள்ள போறதுக்கு முன்னாடி காப்பாத்திருந்தா காப்பாத்திருக்கலாம். எல்லாரும் கதவை தட்டி அலற சத்தம், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.